சீமான் திமுக எதிர்ப்பை குறைச்சிட்டாரு, திமுக கிட்ட பணம் வாங்கிட்டார், அதனால தான் முன்னாடி மாதிரி திமுகவை எதிர்க்கிறது இல்லை. அதுவும் குறிப்பாக கரூர் நிகழ்வுக்கு பிறகு அவரோட செயல்பாட்டை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிடும். திமுகவை எதிர்க்கிறத விட்டுட்டு முழுக்க முழுக்க தாவேக்காவையே குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரோ அல்லது அவர் தம்பிகளோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. குறிப்பாக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ரெண்டு மாசமா இருந்தாலும் கரூர் நிகழ்வுக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கூர்த்தீட்டி வைக்கப்படுறத நம்மளால பார்க்க முடியுது. அதுலேயும் திமுக தரப்புல இருந்து நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியோ அண்ணன் சீமானோட நிலைப்பாட்டையோ பேச்சையோ அல்லது நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்களோட பேச்சையோ செய்திகளையோ செயல்பாடுகளையோ வந்து ஆதரிக்கிறது போலவும் பகிர்றது போலவும் பார்த்த உடனே இதைத்தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரெண்டு மாசமா நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம், பார்த்தீங்களா கரூர் நிகழ்வு நடந்த உடனே எல்லாம் தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துக்கிட்டே இருக்கு. இது உண்மையா? இது எதுக்காக செய்யப்படுது? இல்லை அண்ணனோட செயல்பாடுகளோ அல்லது அண்ணன் பேசிய பேச்சுக்கள், கொடுத்துருக்கிற அறிக்கைகள் இதெல்லாம் வந்து இதை தான் காட்டுதா அப்படின்னு நம்ம கொஞ்சம் ஆய்வு செஞ்சோம்னா நமக்கு ஒரு பார்வை கிடைக்குது. அந்த பார்வையை உங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கு தான் இந்த காணொலி. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். குறிப்பிட்டு சொல்லணும்னா அஜித்குமார் கொலை நடந்துச்சு. அந்த கொலை நடந்த காலகட்டம், அதுக்கு பிறகு அண்ணன் சீமான் அங்கேயும் போயிட்டு ஆர்ப்பாட்டம் செஞ்சுட்டு வந்தாங்க. அப்போ சென்னையிலையும் ஒரு நிகழ்வு அப்போ நடந்துச்சு, ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வு நடக்குது. அதுக்கு பிறகு தொடர்ச்சியாக நம்ம பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு பிறகே எனக்கு நினைவு சரின்னா ஒரு மூன்று ஆர்ப்பாட்டங்கள் நடந்திருக்கு சென்னையில் மட்டுமே. அந்த ஆர்ப்பாட்டத்தில் பேசும்போது அப்போ தான் இந்த மூக்காமுத்து அவர்களோட இறப்பு நடக்குது. அப்போ அண்ணன் சீமானால போக முடியல. அதுக்கு பிறகு ஒன்றரை நாட்கள் விட்டுட்டு முதல்வரை போய் சந்திக்கிறார். இதுக்கு பிறகு இதை வச்சு ஒரு நரேட்டிவை உருவாக்குனாங்க ஒரு தரப்பு. என்னன்னா, அண்ணன் சீமான் எதற்காக மூக்காமுத்து வீட்டுக்கு போகாம ஸ்டாலினை போய் சந்திச்சார்? அவங்க ரெண்டு பேரும் ஒரே குடும்பம் கூட கிடையாது, வெவ்வேறு தாய்க்கு பிறந்தவங்க. அப்போ உங்களுக்கு பார்க்கணும்னா அங்கே தானே போய் பார்த்துருக்கணும், இப்படிலாம் பேசினாங்க. சரி, இது இதுக்கெல்லாம் பதில் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அந்த அந்த பதில்களை திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இதை இதை வச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, இதை அடுத்த கட்ட நகர்வா, இது எதுக்குன்னா போய் பார்த்துருக்கிறாரு, இப்போ திமுக கிட்ட பணம் வாங்கிட்டாரு, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக அவர் திமுக எதிர்ப்பை குறைச்சிட்டு தவெகவை தான் எதிர்ப்பாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேசு பொருளாக்குனாங்க. அண்ணன் சீமான் இப்போ இல்லை, போன ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தேழாம் தேதி விஜய் அவர்கள் அவருடைய மாநாட்டில் பேசின பிறகு நவம்பர் ஒன்று சரியா மூன்றே நாட்கள்ல நான்கே நாட்கள்ல விஜய்க்கு வந்து கடுமையான எதிர்வினைகளை கொடுத்திருந்தார். விஜய் தான் நக்கல் பண்ணி அண்ணன் சீமானா மொத மொத பேசினார். அது வரைக்கும் அன்பாக அரவணைத்து வா வாழ்த்து சொல்லி வரவேற்று தான் அண்ணன் பேசியிருக்காரு. இவர் இப்படி பேசின பிறகு எப்படி நம்ம எதிர்க்காம இருக்க முடியும்? அப்போ எதிர்க்க தொடங்கினார். ஆனா அவரை எதிர்க்கிறதே நம்ம வேலை இல்லைங்கிறதுனால நம்ம வேலைகளை செய்து கொண்டு கொஞ்சம் அப்பப்ப அவரோட கருத்துகள் எப்போ நமக்கு எதிராக வருதோ அல்லது நம்மளோட கொள்கைக்கு முரணாக அவருடைய செயல்பாடுகளோ கருத்துக்களோ இருந்தால் அப்போ மட்டும் எதிர்ப்பை தெரிவிக்கிறது, மற்றபடி நம்ம வேலையை பார்க்கறதுன்னு தான் இருந்துகிட்டு இருந்தோம். இந்த காலகட்டத்தில் அண்ணன் சீமான் வைக்கிற அந்த ஒன்று இரண்டு விமர்சனங்கள் கூட மிக கூர்மையாக இருக்கும். எல்லாரையும் அப்படிதானே விமர்சிக்கிறாரு, அது மாதிரி கூர்மையாக இருக்கும். அதற்கு பதில் சொல்றதுக்கு தென்பும் திராணியும் அறிவும் ஆற்றலும் இல்லாத தவெக தரப்பு தான் இந்த முழு இந்த கட்டுக்கதையை நரேட்டிவை செட் பண்ண தொடங்கினாங்க. என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அந்த காலகட்டத்தில் தான் ஆதவ் அர்ஜுனா சவுக்கு சங்கரை சந்திச்சதா செய்திகள் வந்துச்சு. ஒரு முறை இல்லை, மூன்று முறை சந்திச்சிருக்கிறாருன்னு சொல்றாங்க. ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸும் சந்திச்சதா சொல்றாங்க. இன்னும் பல பேர் ஊடகங்கள்ல ஆதவ் அர்ஜுனாவை சந்திச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியில இருந்து கிட்டத்தட்ட விஜயோட முதல் மாநாட்டு காலகட்டத்திலிருந்து விகடன் வந்து ரொம்ப ரொம்ப இணக்கமாக தான் விஜயோட தவெகவோட பயணிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கும் ஒரு வகையில காரணம் ஆதவ் அர்ஜுனா தான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்க முன்னாடி ஏற்கனவே வெளியிட்ட அம்பேத்கருக்கு ஒரு புத்தகம், இப்பொழுது அவர்கள் வெளியிட இருக்கும் பெரியார் புத்தகம். அப்ப இந்த கரூர் நிகழ்வு நடக்கிற வரைக்கும் விகடனும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜய்க்கு ஆதரவாக, அதாவது விஜயை திட்டுற எல்லாரையும் திட்டிக்கிட்டு அல்லது அவங்கள பத்தி இந்த மாதிரி நரேட்டிவ் செட் பண்ற பொய்யான சில கட்டுக்கதைகளை கட்டி அவிழ்த்து விட்டு இந்த மாதிரி தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ விகடனை பற்றியும் நம்ம இதில் கொஞ்சம் பின்னாடி பார்ப்போம். இப்படி இப்படி இருந்த காலகட்டத்தில் தான் இந்த செய்தி கசிய தொடங்குது. இது என்னன்னா, இவங்க செட் பண்ண நரேட்டிவ், அந்த சந்திப்புகள் இதெல்லாம் வெளியே கசியுது. அதே காலகட்டத்தில் தான் சவுக்கு சங்கர் தான் முதல் முதல்ல தொடங்குறாரு இதை. அண்ணன் சீமான் மூக்காமுத்து இறப்புக்கு ஸ்டாலினை சந்திச்சதே இந்த மாதிரி ஒரு பணத்தை வச்சு ஒரு டீலிங் பண்றதுக்கு தான் அப்படின்னு அதை உண்மைன்னு ஆக்கிறதுக்கு அவர் என்ன பண்றாரு, ஜெகதீச பாண்டியன் இங்க கட்சியிலேருந்து ஏற்கனவே போன ஒரு கழிசடையை கூப்பிட்டு வச்சு ஒரு பேச்சு பேசுறாரு. அதை வச்சு ஒரு நரேட்டிவ் செட் பண்ண முயற்சி பண்றாரு. இது ஒரு பக்கம். சவுக்கு சங்கர் அவர் தொடர்ச்சியா அதை ஒரு வேலை திட்டமா அது வரைக்கும் பேசாத அந்த நபரை கூப்பிட்டு திரும்ப திரும்ப மூன்று முறை நேர்காணல் எடுத்து அண்ணன் சீமான் மேல அவதூறு பரப்புறாரு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விகடன் விகடன் உடனே என்ன பண்றாங்க, இதை வச்சு மூன்று செய்திகளை வெளியிடுறாங்க. இதெல்லாம் வெளியிட்ட உடனே அப்படியே தவெக தரப்புல நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு பின்பற்றுறாங்க. அவங்க இந்த வலைதளங்கள்ல அதிகமாக புழங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது எல்லாத்தையும் எடுத்து அங்கே பேசு பொருளாக்கி இதுதான் நடக்கிறதுங்கிறது போல அவங்க அந்த அதை அந்த நரேட்டிவை செட் பண்ண முயற்சி செய்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், நாம் தமிழர் தரப்புல நம்ம அது இல்லைன்னு நம்ம திரும்ப திரும்ப மறுக்கிறோம். என்னதான் நம்ம மறுத்தாலும் நமக்கு பெரிய ஊடக வெளி கிடையாது. அதனால முதன்மை ஊடகங்கள்ல இது சில நேரங்களில் செய்தியாக கூட வந்திருக்கு. ஆனால் திமுக தரப்புல இருந்து இதை யாருமே கடைசி வரைக்கும் இன்று வரை கூட அவங்க அதை மறுக்கவும் இல்லை, எதிர்த்து பேசவும் இல்லை. ஏன்னா அவங்களும் விரும்புறாங்க. அவங்க எதை விரும்புறாங்க? நாம் தமிழரும் தவெகவும் அடிச்சுக்கணும், நம்ம அதுல குளிர் காயணும்னு அவங்க விரும்புறாங்க. நாம் தமிழர் தரப்புல முடிஞ்ச அளவுக்கு சரி இந்த மாதிரி பொய்யான நரேட்டிவ்லாம் செட் பண்ணும்போது கடந்து போவோம் தான் அண்ணன் சீமானும் ஒன்று ரெண்டு முறை பண்ணாரு. ஆனா இவங்க தொடர்ச்சியா இதை செய்யவே எதிர்த்து பேசிதான் ஆகணும்னு அண்ணன் சீமான் அவர்கள் செம்மணி படுகொலைகள் சார்ந்துன்னு நினைக்கிறேன் ஆர்ப்பாட்டம் ஒன்று நடக்கும்போது அந்த ஆர்ப்பாட்ட மேடையிலேயே சொன்னார். அது ஏன்டா நான் காசு வாங்கினேன்னு சொல்ற, ஸ்டாலின் காசு கொடுத்து இப்படி செய்யறாருன்னு சொல்ல வேண்டியதுதானே, அது ஏன்டா அப்படி பேச மாட்டீங்க, எப்பவுமே நான் வாங்கினேன் நான் வாங்கினேன்னே பேசுறீங்கன்னு. இப்போ கூட அண்மையில இந்த கிறிஸ்தவர்களோட கேள்வி பதில் அந்த நிகழ்வுல கூட பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஒருத்தர் இத்தனை பேர் கை கூலியா இருந்திருக்க முடியாது. ஏன்னா யாருக்கு அண்ணன் சீமானை எதிர்க்க முடியலையோ அவங்களாம் வந்து அவரை அவங்க எதிர்க்கிற தரப்புக்கு கைக்கூலி அப்படின்னு சொல்லி பேசிடுவாங்க. அப்படிதான் இது இந்த இந்த இழிவான அரசியலை மொத மொத தொடங்கி வச்சதே திமுக தான். அவங்களால இவர் எழுப்புற இவர் முன்வைக்கிற கருத்துக்களை எதிர்கொள்ள முடியல, அதுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால என்ன பண்ணாங்க, பாஜக பி டீம்னு ஒரு கட்டுக்கதையை அழுத்து விட்டு அதை தொடர்ச்சியா பரப்புரை செய்து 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 அது ஏதோ உண்மை போல மக்களை நம்ப வைக்கிறதுக்கான முயற்சிகள்ல ஈடுபட்டாங்க. ஓரளவுக்கு அவங்களுக்கு அது கை கூடுச்சுன்னே சொல்லணும். அதே முயற்சியை தான் இப்ப தவெக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த ஆதவ் அர்ஜுனா தான் பாஜக பி டீம் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கட்டமைச்சதுல திமுக அந்த காலகட்டத்தை அந்த கட்டமைப்புகளை செய்தவர்களில் ஒருவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இப்ப அதே ஆதவ் அர்ஜுனா அங்கிருந்து தாவேக்காக்கு வந்திருக்கிறதுனால இதே கேவலமான செயல்பாட்டை கையில் எடுத்து இந்த மாதிரி வாடகை வாய்களை வச்சு தங்கள் காசு தூக்கி போட்டா உடனே அதுக்கு ஏற்ற மாதிரி கூவக்கூடியவங்க கத்தக்கூடியவங்களை வச்சு இந்த நரேட்டிவை செட் பண்றாரு. சரி, நரேட்டிவை செட் பண்றாங்க. கரூர்ல இந்த நிகழ்வு நடக்குது. நடந்த பிறகு நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பாவனம் கார்த்தி இவங்க தான் முதன்மையா அறியப்படுறாங்க. இதுல எதிர்த்ததுல எல்லாரும் என்ன பேசுனாங்க, என்ன கருத்துக்களை முன் வச்சாங்கன்னா, இது ஒரு விபத்து, யாருமே வந்து இவங்க தான் கொலை செஞ்சாங்க அப்படின்னு யாருமே சொல்லலை, இது ஒரு விபத்து நடந்துச்சு, நடன் நடக்கிறத தவிர்த்திருக்கணும். எப்படி தவிர்த்திருக்கலாம்? விஜய் ஒழுங்கா சரியான சொன்ன நேரத்துக்கு வந்திருக்கலாம். வர முடியலையா அங்க இருந்தவங்களுக்கு சரியான ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருக்கலாம். அங்க இருக்கிறவங்களுக்கு சரியான தண்ணி கொடுத்துருக்கலாம். நிழல் இல்லைன்னா நிழலுக்கான வசதிகளை செய்து கொடுத்துருக்கலாம். அவங்க சிறுநீர் கழிக்கவோ இல்லை இந்த மாதிரி இயற்கை உபாதைகளுக்கு தேவையான கழிப்பறைகளை உருவாக்கி கொடுத்துருக்கலாம். தற்காலிக கழி கழிப்பறைகள் தான் இப்போ நிறைய இருக்கு இல்லையா, அதை உருவாக்கி கொடுத்துருக்கலாம்.
இதெல்லாம் தாண்டி அங்க கூட்ட நெரிசல் ஏற்படுது அப்படின்னு தெரிஞ்சா அப்பவே அவங்களோட கட்சியினர் அங்க போதுமான அளவு இருந்திருந்தாங்கன்னா இந்த செய்திகள் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தா அந்த நேரத்திலேயே தடுத்து நிறுத்தி அதை கொஞ்சம் சரி செஞ்சுட்டு அப்புறமா பேசியிருக்கலாம். கண் எதிர்க்க ஒருத்தரை தூக்கிட்டு போறாங்க, விஜய் பார்க்குற காட்சி இருக்கு, கண் எதிர்க்க தூக்கிட்டு போறாங்க. அவர் அந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கத்துக்கு திரும்பி வந்து அவர் பாட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப இந்த மாதிரி செயல்பாடுகளை பார்க்கும்போது இது நடக்குது, நடக்கிறத அது ஒரு விபத்து தான். ஆனா நடக்கும் போது அதை தடுத்து நிறு நம்ம எதிர்க்க நம்ம எதிர்க்க ஒருத்தர் அடிபட்டு கீழே விழுந்திருந்தா யாரா வேணா இருக்கட்டும் போய் தூக்குவோமா இல்லையா? அப்ப கண் எதிர்க்க ஒருத்தருக்கு அந்த மாதிரி ஆகும்போது விஜய் ஒரு நிமிடம் நிறுத்தி அந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டு அது சரி செஞ்சுட்டு சரியாயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகுதான் பேசியிருக்கணும். இன்னும் ஆம்புலன்ஸ் வருது வருதா போறீங்களா போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு பேசுறாரு. அது எப்படி சரியான செயல்பாடு? அப்ப இந்த மாதிரி செயல்பாடுகளை கேள்வி எழுப்புனாங்க. அங்க ஜென்ரேட்டர் இருந்துச்சு. முத நீங்க தான் மாலையில தான், நீங்க எப்போ சொன்னீங்க பன்னெண்டு மணிக்கு வரதா சொன்னீங்க, மூணு மணிக்கு அதுக்கப்புறம் பர்மிஷன் வாங்கியிருக்கீங்க, அனுமதி வாங்கினது மூணுல இருந்து பத்து. ஜென்ரேட்டர் போட்டிருக்கீங்க, அறிவிப்பு பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு எதுக்கு ஜென்ரேட்டர் போட்டீங்கன்ற கேள்வி வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. இவங்களோட செயல்பாடுகள்ல பிழையா இருந்துச்சுங்கிறத சுட்டி காமிச்சு இதெல்லாம் செய்யல முத இது இதெல்லாமே குறைபாடுகள். இதை தாண்டி ஒண்ணு நடந்துருச்சு, இறப்புன்னு செய்திகள் வருது. எப்படி கொஞ்சம் கூட இரக்க குணமே இல்லாம அங்கிருந்து கிளம்பி போக முடியும்? நேரா கிளம்பி போய் திருச்சியில இருந்து வானூர்தியை பிடிச்சி சென்னைக்கு வந்து வீட்டுக்கே போறாரு. இதை பார்க்குற யாருக்குமே அது சரியான பண்புன்னு சொல்றாங்க அப்படின்னா உண்மையிலே அவங்களோட மனநிலையும் சேர்த்து தான் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்கு. அப்ப இப்படி இருக்கிற சூழல்ல இந்த கேள்விகளை முன் வச்சா பாத்தீங்களா, திமுகவை எதிர்த்து கேள்வியே கேட்கல, திமுக கிட்ட காசு வாங்கிட்டாங்க, நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம்ல, அதனால தான் இப்படி செயல்படுறாங்க அப்படின்னு. இப்ப இதுல ஒன்னே ஒண்ணு தெளிவுபடுத்தணும். என்னன்னா, இப்ப இங்க சிஏஎன் ஒரு சட்டம் கொண்டு வரப்படுது. சட்டம் கொண்டு வர்றது பாஜக அரசு. அப்ப நம்ம அந்த இடத்துல பாஜக அரசை தான் எதிர்க்கணும். அன்றைக்கு அந்த சட்டத்தை கொண்டு வராத காங்கிரஸையோ அல்லது அதுக்கு அதை வந்து எதிர்த்து ஏதோ ஒரு வகையில திமுக நிக்குது, திமுகவையோ போயிட்டு நீங்க தான் சிஏ வந்ததுக்கு காரணம் அப்படின்னு போய் திட்ட முடியுமா? நம்ம அதிமுக ஆதரிச்சு நின்னாங்க, இங்க நடந்த சிஏ எதிர்ப்பு போராட்டங்களை ஒடுக்குனாங்க. அப்ப அந்த எதிர்ப்புகளை அவங்க மேல பதிவு செஞ்சோம். ஆனா கொண்டு வந்தது பாஜகனா பாஜகவை தான் திட்ட முடியும். இப்ப நீட் எடுத்துக்கோங்க, நீட்டை முதல் முதல்ல கொண்டு வந்து நடைமுறைப்படுத்தினது காங்கிரஸ் தான். அதுக்கு பிறகு பாஜக அதை பரவலாக்கிடுச்சு எல்லா பக்கமும். அப்புறம் அதை வந்து அதுல விலக்கே கிடையாதுங்கிற ஒரு நிலையை பாஜக உருவாக்கிடுச்சு. அப்ப இந்த இடத்துல காங்கிரஸ் பாஜக ரெண்டு பேர் மேலேயும் தான் நம்ம குற்றச்சாட்டை வைக்கிறோம். அதுல கூட நின்று அந்த சட்டம் வருவதற்கு காரணமாக இருந்த திமுகவையும் எதிர்க்கிறோம். இது பாஜக அதை நடைமுறைப்படுத்தும் போது வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த அதிமுகவையும் எதிர்க்கிறோம். இதுல முதன்மை குற்றவாளிகளை நம்ம யாரை பார்ப்போம்? காங்கிரஸ், பாஜக.
அவங்களுக்கு ஆதரவா நின்ன திமுக, அதிமுக, இப்படி தானே சொல்ல முடியும். முதன்மை குற்றவாளியா அவங்க ரெண்டு பேரையும், அதுக்கு ஆதரவா கூட நின்னதுக்காக இந்த ரெண்டு பேரையும் தான் சொல்ல முடியும். இன்னைக்கு இவங்க வந்து நாடகம் போடுவாங்க, நாங்க தான் நீட்டை எதிர்க்கிறோம்னு. அப்ப அதை எதிர்க்கும் போது உங்களுக்கு என்ன தார்மீகம் இருக்குன்னு நம்ம கேட்போம். அதே மாதிரி தான் என்ஐஏ எடுத்துக்கோங்க. என்ஐஏவை கொண்டு வந்தது பாஜக. ஏற்கனவே அதுக்கான திட்டங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்ததுன்னு சொல்றாங்க. ஆனா கொண்டு வந்தது பாஜக, அதை ஆதரிச்சு வாக்கு செலுத்தினது திமுக. அப்ப நம்ம முதல்ல கொண்டு வந்ததுக்காக பாஜகவை எதிர்க்கிறோம், கூட நின்று அதை ஆதரிச்சு வாக்கு செலுத்தி அதை சட்டமா நடைமுறைப்படுத்துறதுக்கு கூட நின்று திமுகவையும் நம்ம கடுமையா சாடுறோம். அப்ப இந்த இடத்துல இப்படிதான். அதே மாதிரி நீங்க இடபிள்யூஎஸ் எடுத்துக்கோங்க. இந்த முன்னேறிய வகுப்பினரின் பொருளாதார பின்னிலையில இருக்கிறவங்களுக்கான இடஒதுக்கீடு, அதுல பாத்தீங்கன்னா அதை ஆதரிச்சது, அதை கொண்டு வந்தது பாஜக, கூட நின்னது காங்கிரஸ், ஆதரிச்சு வாக்கும் செலுத்தியது கம்யூனிஸ்டுகள். அப்ப மூணு பேரையும் தான் திட்டுறோம். அதுல நீங்க எல்லாத்தையும் விடுங்க, பேனா சிலையை எடுத்துக்கோங்க. பேனா சிலையை கொண்டு வரணும்ன்றதும் அது யாரோட திட்டம்? திமுகவுது. கொண்டு வரணும், அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கிறது திமுக. ஆனா அதுக்கு கடைசியில சுற்றுச்சூழல் அனுமதியை கொடுத்து கடலையே போய் நாசம் பண்ணுன்னு சொல்றது பாஜக. அப்ப நம்ம இந்த இடத்துல ரெண்டையும் தான் திட்டுறோம். அதுல எதை முதன்மையா திட்டுறோம்? திமுக தான் கொண்டு வருது, திமுகவின் திட்டம். அதனாலதான் திமுகவை போட்டு பொல பொலன்னு பொழந்தோம் அப்போ பேனா சிலையை கொண்டு வரும்போது. அப்ப கூட இந்த மாதிரி அனுமதியை நீ கொடுக்குறன்னு போது இதனாலதான் நாங்க சொல்றோம் நீங்க ரகசிய உறவுல இருக்கீங்க, கூட்டணியில இருக்கீங்கன்னு சொல்லி அவங்களையும் அம்பலப்படுத்துறோம். அப்ப இப்படித்தான் சிக்கலுக்கு ஏற்றார் போல் அதுல என்ன சிக்கலோ அதை யாரு செய்யறாங்களோ அவங்கள தான் நம்ம குற்றம் சாட்ட முடியும், அவங்கள தான் எதிர்க்க முடியும். சும்மா கண்மூடித்தனமா எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக எது நடந்தாலும் அதுக்கு இந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அந்த மாதிரி தான் கரூர்ல நடந்ததுன்னா யார் நிகழ்வு வேணா நடந்திருக்கலாம். திமுக இப்போ தவெக கூட்டத்துல நடந்தது ரெண்டு நாள் முன்னாடி நடந்த அதிமுக கூட்டத்திலையும் நடந்திருக்கலாம். என்றோ ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி கூட்டம் போடும் போது அங்கேயும் நடக்கலாம். இது எங்க வேணா நடக்கலாம். அது நடக்காம இருக்கிறதுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க? உங்க பொறுப்புகளை நீங்கள் சரியாக செய்தீர்களா, கையாண்டீர்களா? பிறகு அது நடந்துருச்சு, அது ஒரு விபத்து. நடந்த பிறகு அதை எப்படி கையாண்டீர்கள்? இந்த கேள்வி எழுப்புனா நீ திமுகவுக்கு ஆதரவா நிக்கிறேன்னு சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல தான் இது எவ்வளவு கேவலமான நிலையில வந்து நிக்குதுங்கிறத பார்க்கிறோம். திரும்ப திரும்ப நான் சொல்றேன், திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். தவெக அவங்க செயல்பாடுகளின் வழி பார்க்கும்போது இன்னொரு ஒரு திமுக தான், அப்படிதான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த கரூருக்கு பிறகான காலகட்டத்தில் அண்ணன் சீமான் திமுகவை எதிர்க்கவே இல்லையா? ஏன்னா அதுக்கு பிறகுதான் ரொம்ப கடுமையா இதை இந்த விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது வெறும் அறிக்கைகள், நீங்க யார் வேணா நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிக்கு போய் பார்க்கலாம். நீங்க பார்த்தீங்கன்னா இது இருபத்தேழு நடக்குது. இருபத்தேழு இரவு பதினோரு மணிக்கே வந்து அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. எல்லாரும் நாம் தமிழர் கட்சிக்காரங்க போங்க, போயிட்டு அவங்களோட துணை நில்லுங்க, அவங்களுக்கு தேவையானதை செய்யுங்க, குறிப்பா குருதி கொடை செய்யுங்க, அங்கே தேவைப்படலாம், அது குருதி கொடை செய்யுங்க அப்படின்னு சொல்லி உடனடியா அறிக்கை கொடுக்குறாரு. அதுக்கு அது அது அந்த காலகட்டத்தில் செய்தது. அடுத்த நாள் நேராக கூட போய் பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இருபத்தொன்பதாம் தேதி வந்து ராமேஸ்வரத்தில் நில அபகரிப்பு செய்த ஒரு வட்டாட்சியர் அவருக்கு எதிர் எதிராக ஒரு அறிக்கை கொடுத்தார். இது ஒரு நபர், அவருக்கு அவருக்கான சிக்கல், அவரோட நிலத்தை வந்து அபகரித்து ஒரு வட்டாட்சியர் ஒரு கொடூரமான செயலில் ஈடுபடுறாரு. அந்த ஒரு நபராக இருந்தாலும் அவருக்காக குரலாக அன்னைக்கு நாம் தமிழர் கட்சி சார்பாக அண்ணன் சீமான் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. முப்பதாம் தேதி திருவண்ணாமலையில் ஆந்திர பெண் ஒருத்தவங்க பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகிறாங்க காவல்துறையினர். அப்போ அதை எடுத்து கடுமையாக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அப்புறம் அக்டோபர் மாதம் கூட பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஆறாம் தேதி வந்து தமிழ்நாடு மீனவர்களை இலங்கையில் இருக்கிற கடற்கொள்ளையர்கள் வந்து குண்டு வீசி, வெடிகுண்டெல்லாம் வீசி தாக்குறாங்க. அதே மாதிரி அடுத்து கூடலூர்ல யானை தாக்கி இருவர் வந்து மரணம் நடக்குது. இது தொடர் நிகழ்வாக இருக்கு. நூற்றம்பது பேர் இறந்திருக்காங்கன்னு சொல்றாங்க கடந்த இருபது ஆண்டுகள்ல. இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க அப்படின்னு சொல்லி அதை எதிர்த்து கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் தெரிந்த இந்த ஜிடி நாயுடு பேர்ல பாலம் கோவையில, அதை எதிர்த்து கடுமையா அறிக்கை கொடுத்து முதல் முதலை ஒலிச்ச குரலும் சரி, வலுவாக ஒலிச்ச குரலும் அண்ணன் சீமானோட குரல் தான். இப்ப எனக்கு தமிழ் திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னாரு. அந்த தமிழ் தேசிய கண்ணை திறந்து ஜிடி நாயுடு பாலத்தை பத்தி பேசியிருக்கணும்ல. இந்த கரூர் நிகழ்வுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் விஜய் ஒரு அறிக்கை கொடுக்கல, ஒன்னத்தை பத்தி பேசல. அவங்க கட்சிக்காரங்க கைதாகும் போது கூட அந்த கைதையும் எதிர்க்கல. அப்ப இப்படிதான் அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த மேம்பாலத்தை பத்தி அதுக்கு ஜிடி நாயுடு பேர் வைக்கிறாங்கன்னும் போது அதுக்கு சரியான நிலைப்பாடு எடுத்து தீரன் சின்னமலை பேரை வைங்கன்னு சொல்லி அண்ணன் சீமான் சொன்னாரு. அதே போல காசாவுக்காக நீங்க கண்ணீர் வடிக்கிறீங்க திராவிட மாடல் ஆட்சியாளர்களே, இலங்கையில இதே மாதிரி இன அழிப்பு நடக்கும்போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டு கடுமையான ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. அதே மாதிரி காஞ்சிபுரத்துல இருமல் மருந்து, அங்க தயாரிக்கப்படுற இருமல் மருந்து இந்தியா முழுக்க அனுப்பப்பட்டு அதுல மத்திய பிரதேசத்துல இருபது குழந்தைகள் இறந்தாங்க. அப்ப அதை எதிர்த்து அது வந்து திமுக அரசின் தோல்வி. தொடர்ச்சியா இங்கிருந்து அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியில இதுதான் நீங்க உருவாக்குன மருத்துவ கட்டமைப்பான்னு கேட்டு கடுமையான ஒரு அறிக்கையா அண்ணன் சீமான் அதுக்கு கொடுத்தாரு. இது வெறும் நான் சொன்னது அறிக்கைகள். இந்த காலகட்டத்தில், அதாவது இது செப்டம்பர் இருபத்தேழு அன்னைக்கு அண்ணன் சீமான் மலைகளின் மாநாட்டில் பேசுறாரு. பேசும்போதே அவர் பேச ஏறும் போதே இந்த செய்திகள் வந்த உடனே அதுக்கு இரங்கலை தெரிவிச்சுட்டு தான் பேச்சை தொடர்னார். அப்ப அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட செய்தியாளர் சந்திப்பு, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிகழ்வுகள்ல கலந்து பேசியிருக்கிறார். அதிலும் குறிப்பா கிறிஸ்தவர்களோட கேள்வி பதில் நிகழ்வு தூத்துக்குடியில, சென்னையில ரெண்டு இடத்துலையும் நடந்துச்சு. அதுல கலந்துக்கிட்டு கேள்வி பதில்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ராமேஸ்வரத்துல நடந்த இஸ்லாமியர்களோட கேள்வி பதில் நிகழ்வு, இங்க அறிஞர் குணா அவர்களோட இது எழுதுரல்னு விருது வழங்குற விழா அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகள்ல தாத்தா காமராஜரோட நினைவு நாள் விழா அப்படின்னு பல நிகழ்வுகள்ல கலந்துக்கிட்டார். இப்ப எல்லா நிகழ்வுல கலந்துக்கும் போதும் கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்தை தாண்டியும் சில இடங்கள்ல பேசியிருக்கிறார். அந்த பேச்சுகள் எல்லாத்தையும் எடுத்து நீங்க ஒவ்வொன்றா பாத்தீங்கன்னா, அதை கூட ஒரு தம்பி தொகுத்து எவ்வளவு நிமிடங்கள் யார் எதிர்த்திருக்காருலாம் போட்டுட்டு இருந்தாரு.
போட்டு அந்த மொத்தமாக அந்த செய்திகளும் வரும். இப்போ அதில் அதில் கூட பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தைந்து விழுக்காடு யாரை எதிர்க்கிறாருன்னா திமுக. அவர் எதிர்க்கிறத மட்டும் சொல்கிறேன், திமுக, பாஜக, அதிமுக, காங்கிரஸ் இவங்களை தான் எதிர்க்கிறார். இத்தனைக்கும் வேற கட்சிகள் கூட தான் இங்கே ஏகப்பட்ட சிக்கல். நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து பேசுறது எல்லாம் செய்கிறாங்க. ஆனால் யாரையுமே அண்ணன் சீமான் எதிர்க்கல. விஜய் எதிர்த்தாரா தவெகவை எதிர்த்தாரான்னா இந்த பேச்சுக்களில் மட்டும் சொல்கிறேன், ஒன்றுலேருந்து ரெண்டு விழுக்காடு அளவுக்கு தான் இவங்களை பற்றி பேசியிருக்கிறார். மொத்தமாகவே சில கூட்டங்களில் பேசவும் இல்லை, தவிர்த்துட்டாரு. பேசின சில இடங்கள்ல கூட ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு நிமிடம் கூட இல்லை. ஒரு மணி நேரம் பேசினா ஒரு நிமிடம் கூட இவங்களை பற்றி பேசல. அப்போ இப்படி இருக்கிற அண்ணன் செய்தியாளர் சந்திப்பில் அவங்க கேட்குறாங்க கேள்வி, அவங்க தவிர்க்க முடியாது. அவங்க கேட்கும் போது வேற வழி இல்லை, அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்றாரு. அப்போ திரும்ப திரும்ப கரூர் நிகழ்வு, விஜய் அப்படின்னு கேட்கும் போது ஓரளவு வரைக்கும் பதில் சொன்னார். அதுக்கு பிறகு அதையே திரும்ப திரும்ப பேச வேணாம், வேற ஏதாவது பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடந்துட்டார். கேள்வி முன்வைக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்வது ஒரு கட்சியின் தலைவராக அவரோட கடமை, அதை செய்யறாரு. ஒரு சமூக செயற்பாட்டாளராகவே ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேள்விகள் வரும்போது பதில் சொல்லணும். பதில் சொல்லாம ஓடுறதுக்கு அவர் என்ன விஜயா? அதனால பதில் சொல்றாருங்கிறதுக்காக நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நீங்க அது கூட துப்பு இல்லாம தானே இப்படி உங்களால பேச முடியல. இவர் வைக்கிற கருத்துக்கள், கொள்கை ரீதியாக எழுப்பும் கேள்விகள், இதுக்கு பதில் சொல்ல முடியாம நீங்க இப்படி வாடகை வாய்களை வாங்கி இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களே. தொடக்கத்துல விகடனை பத்தி சொன்னேன். விகடனை எடுத்துக்கோங்க, விஜயோட முதல் மாநாட்டில இருந்து கரூர் நிகழ்வு வரைக்கும் முழுக்க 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 நூறு விழுக்காடு விஜய்க்கு ஆதரவா நின்னுச்சு விகடன். இன்னைக்கு கரூர் நிகழ்வுக்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா உண்மையிலே கரூர் நிகழ்வை மிக ஆழமாக அங்கிருந்த செய்திகளை வந்து பதிஞ்சு நமக்கு காமிச்சது விகடன் தான். ஏகப்பட்ட காணொலிகள் வந்திருக்கு, ஏகப்பட்ட செய்திகளை கொண்டு வந்து சேர்த்தாங்க. அப்போ முழுக்க முழுக்க விஜய் தரப்புல நிறைய சிக்கல்கள் இருந்திருக்கு, பிரச்சனைகள் இருந்திருக்குன்னு இது வரைக்கும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறது விகடன். அப்ப அத்தனை நாள் விகடன் உங்களுக்கு ஒரு ஆண்டு கிட்டத்தட்ட ஆதரவா இருந்துச்சு, இப்போ ஒரு மாதமா உங்களுக்கு எதிர்ப்பா இருக்குன்னா விகடனும் காசு வாங்கிட்டு திமுக கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் செயல்படுதா? விகடன் காசு வாங்கிட்டு செயல்படுதுங்கிறது தான் எங்களோட குற்றச்சாட்டும். ஆனா இப்ப ஏன் திடீர்னு மாறுச்சு? உங்க மேல தவறு இருக்கு, தவறுன்னு முன்வைக்கிறோம். நீங்க எதிர்த்து விகடன் எதிர்த்து உடனே பேச வேண்டியதானே? இவ்வளவு நாள் எங்க கிட்ட காசு வாங்கிட்டு இருந்த கலை இப்போ திமுக கிட்ட காசு வாங்கிட்டார், அதனால தான் இப்படி மாத்தி எழுதுறாருன்னு பேச வேண்டியதானே? நரேட்டிவ் செட் பண்ண வேண்டியதானே? இப்ப இது ஒரு இழிவான அரசியல். இது எப்பல இருந்து வருது அப்படின்னா, இந்த அரசியலுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சு யுத்தி யூக வகுப்பாளர்கள்னு ஒரு குழுவை கூட்டு வந்து வேலை செய்யறது தொடங்கினதுல இருந்து அவங்களுக்கு முழுக்க முழுக்க யாரை எப்படி உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்கன்னா அவங்கள அழிக்கணும், உங்களுக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது, அப்படி இருந்தால் அவன் பேசக்கூடாது, அந்த அதுதான் இவங்களோட நிலைப்பாடு. அப்போ அவங்கள எப்படி எப்படி அவங்கள மட்டுப்படுத்துறது, அவங்கள எதிர்த்து எப்படி ஒரு கட்டமைப்பு உருவாக்குறதுங்கிறது தான் இவங்க நூறு கோடியை வாங்கிட்டு செய்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு இழிவான செயல்பாடு தான் இது. அதைத்தான் தவெக செய்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப எளிமையா கேட்குறோம், திமுக கிட்ட காசு வாங்கிட்டு திமுகவுக்கு உண்மையிலேயே எது பெரிய அளவுக்கு பலனை தரும் அப்படின்னா அதிமுகவை எதிர்க்கிறது தான். ஏன்னா இன்றைக்கும் இவங்க இருக்காங்க, இவங்களுக்கு எதிராக ஒரு கட்சி அப்படின்னா அதிமுக கட்டமைப்பு அளவுல இருக்குன்னு வச்சுக்கோங்க. தமிழ் தேசியம்னு ஒரு கொள்கையை முன் வச்சு இவங்க எல்லாரையும் எதிர்த்து நாம் தமிழர் கட்சி வருது. நாம் தமிழர் கட்சியால பாதிப்பு யாருக்கு? திரும்ப திரும்ப பேசுறாங்களே, இவங்க ரெண்டு கட்சியுமே பேசியிருக்காங்களே, இவங்களால நாங்க இவ்வளவு இடத்துல தோத்தோம், இவங்களால நாங்க இவ்வளவு இடத்துல தோத்தோம்னு ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சி மேல குறை சொல்லியிருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் பாதிப்பு இருக்குங்கிறத அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு உண்மையிலேயே வேலை நடக்கணும்னா அதிமுக எதிர்க்க சொல்லியிருக்கலாமே, எங்களை எதிர்க்கிறத விட அதிமுகவை அதிகமா எதிர்த்துக்குங்க. அப்படி நடக்கலையே. அண்ணன் சீமான் இதுக்கெல்லாம், அதாவது இந்த மாதிரி காசுக்கு ஒரு நூறு கோடி இவங்க தராங்க, அதுக்காக இதை செய்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப கண்ணை மூடிட்டு நீங்க பாருங்க, ஒண்ணுமே இல்லாத கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு ஒண்ணுமே இல்லை அவங்க. அவங்களுக்கு ஒரு தேர்தலுக்கு இரண்டு இடத்தையும் கொடுத்து அதுக்கு பதினஞ்சு கோடி, இன்னொரு ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பத்து கோடி கொடுக்குறாங்க. நாம் தமிழர் கட்சி இதை எதுவுமே இல்லாம தனியா நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி எட்டு விழுக்காட்டுக்கும் மேல வாக்கு வச்சிருக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு எவ்வளவு பேசியிருப்பாங்க. அண்ணன் சீமானே சொன்னாரு, இரண்டாயிரம் கோடி வரைக்கும் என்கிட்ட பேரம் பேசி பார்த்தாங்கன்னு. அதுக்கு அவர் ஒத்துக்கல. அதுக்காகவா இவ்வளவு உழைப்பு, பதினைந்து ஆண்டு கால உழைப்பு இதுக்கா, யாரோ ஒருத்தரை அரியணை ஏற்றுறதுக்கா? அப்ப அவர் தெளிவா இருந்தாரு. அவர் இதுக்கு வழி கொடுக்கவே கூடாதுங்கிறதுக்காக தான் தெளிவா நின்று இன்னைக்கு வரைக்கும் தனித்துவமான தமிழ் தேசிய அரசியல பேசுறாரு. தொடர்ச்சியா இதை வந்து எதிரிகள் கட்டமைப்பாங்க. கட்டமைக்கும் போது நம் தரப்பு அதை எதிர்த்து தவிடுபொடி ஆக்குறதுக்கு நமக்கு இருக்கிறது ஒரே ஒரு வழி, யூடியூபும் சமூக வலைதளங்களும் தான். அப்ப அதுல நம்ம கட்டாயம் கடுமையாக எதிர்வினைகளை ஆற்ற வேண்டும். நம்ம அவங்க செய்யற கேவலமான இழிவான அரசியலை நம்மளும் இந்த நரேட்டிவ் செட்டிங்லாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் செட் செய்யும் நரேட்டிவை எதற்காக செய்கிறார்கள்ங்கிறத அடிச்சு நொறுக்கணும், பொடி பொடி ஆக்கணும். அதுதான் நமக்கு இருக்கிற வேலை. அதைத்தான் நானும் செய்யணுன்றதுக்காக இந்த காணொலியை போட்டேன். ஓரளவுக்கு செய்திகளை பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதை உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. திரும்பவும் சொல்றேன், எழுபது விழுக்காட்டு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம ஏற்பளிக்காம தான் இந்த வலையொலியை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அருள் கூர்ந்து ஏற்பளியுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா விருப்பம் தெரிவிங்க, லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்துட்டு பின்னூட்டமும் இடுங்க. கமெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை வந்து கருத்துரை பெட்டியில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.